ஆக மொத்தம் GOAT படத்துல இந்த தலை இருக்காரோ அந்த தலை இருக்காரோ தெரியல, ஏதோ ஒரு தலை இருக்காரு அப்படின்றது மட்டும் தெளிவா புரியுது. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரிதான் venkat prabhu அவர்களோட இன்டர்வியூஸை வந்து பார்க்கும்போது இருக்குங்க. GOAT படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல venkat prabhu என்ன மாதிரி சஸ்பென்ஸை வச்சிருக்காரு அப்படின்றத பாக்குறதுக்கு நம்ம ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இவர் வேற இன்டர்வியூஸை வந்து கொடுத்து அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் எகிர வச்சிருக்காருங்க. இவர் வந்து சமீபத்துல கோபிநாத் அவர்களுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல கோபிநாத் என்ன கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு அப்படின்னா, எப்பயுமே venkat prabhu படம்னா அதுல கண்டிப்பா கிரிக்கெட் சார்ந்த சீன்ஸ் ஏதாவது வந்து இருக்கும். இந்த படத்துல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, நிறைய இடத்துல வந்து நீங்க தோனியை வச்சு படம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்றாங்க, இது உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு venkat prabhu என்ன ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்னா, நான் இந்த படத்துல தோனியை வச்செல்லாம் வந்து ஸ்பெஷலா வந்து எந்த சீன்ஸும் வந்து எடுக்கல. இந்த ஒரு படத்துல வந்து சிஎஸ்கே வர்சஸ் மும்பை மேட்ச் நடக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து வரும். அந்த சீன்ல எப்படி எல்லா பிளேயர்ஸும் வருவாங்களோ அதே மாதிரி தான் தோனி வருவாரு. நாங்க தோனியை வச்சு ஸ்பெஷலாலாம் வந்து படம் எடுக்கலன்னு இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காருங்க. இது மட்டும் இல்லாம venkat prabhu என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் அதை தான் வந்து பிளான் பண்ணேன், தோனி வச்சு ஸ்பெஷலா வந்து சீன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைச்சேன். ஆனா எனக்கு எப்படி அந்த ஐடியா வந்துச்சோ அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் இது சம்பந்தமா கருத்துக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஐடியாவை டிராப் பண்ணிட்டு நான் இது மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோட படத்துல வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடக்கிற மாதிரி காட்டுறதை விட ஐபிஎல் மாதிரி மேட்சஸை காட்டணும் அப்படின்னா இது வந்து ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தேன்னு இப்படி வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவனே தோனி ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர குஷி ஆயிட்டாங்கங்க. எப்படியோ தல தோனி வந்து GOAT படத்துல வரதான் போறாருன்னு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தோனி ஃபேன்ஸ் தான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் தல அஜித் ஃபேன்ஸும் பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதே venkat prabhu வந்து இன்னொரு இன்டர்வியூல அஜித் ஃபேன்ஸை குசிப்படுத்துற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூவர் வந்து venkat பிரபுட்ட என்ன கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாரு அப்படின்னா, நீங்க ஏன் அசர்பைசானுக்கு வந்து போனீங்க? அசர்பைசான்ல வந்து GOAT பட ஷூட்டிங் எதுவுமே நடக்கல, அப்ப திடுதிப்புன்னு நீங்க ஏன் வந்து அசர்பைசானுக்கு வந்து போனோம்? நீங்க வந்து தல அஜித் கூட சீக்ரெட் மீட்டிங் நடத்த தானே வந்து போனீங்க, அஜித்தோட வாய்ஸை ரெக்கார்ட் பண்ண தானே வந்து போனீங்க, இது உண்மைதானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு venkat prabhu எந்த விதமான மறுப்புமே தெரிவிக்கலங்க. நான் இதுதான் சீனா அப்படின்லாம் வந்து சொல்ல மாட்டேன், ஆனா அஜித்தோட ரெஃபரன்ஸ்ல வந்து ஒரு சில சீன்ஸ் வந்து இருக்கு, இதை நீங்க படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்கன்னு இந்த மாதிரி சொல்லி முடிச்சிட்டாருங்க. இதை வந்து கேட்டவுடனே தல அஜித் ஃபேன்ஸும் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. அப்ப கண்டிப்பா GOAT படத்துல அஜித்தோட ரெஃபரன்ஸ்ல வந்து நிறைய சீன்ஸ் வந்து இருக்கு போல, இது உண்மையிலே சூப்பரா இருக்க போகுதுன்னு பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தலையும் தளபதியும் கடைசியா எப்ப நடிச்சது, ராஜாவின் பார்வையில வந்து நடிச்சது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா ஸ்கிரீன்ல பார்க்க முடியாதான்னு சொல்லி தல தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கும்போது GOAT படத்துல அஜித் அவர்கள் ஒரு சீன்ல வந்தா கூட அது எவ்வளோ மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே நினைச்சு பாருங்க. இதனாலதான் இப்ப GOAT படத்துக்கான எதிர்பார்ப்பு அப்படின்றது பயங்கரமா தாறுமாறா எகிறிட்டு இருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு படத்துல இன்னும் venkat prabhu என்ன மாதிரி சீக்ரெட்ஸை வச்சிருக்காருன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.